ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மருந்து அகாலிபா இண்டிகா. எப்படின்னா என்ன? சாதாரண மூலிகை, நாம் அன்றாடம் பயன்படுத்தும் மூலிகை. அது ஹோமியோபதி மருத்துவத்தில் மிக சிறந்ததாக வேலை செய்கிறது. நெஞ்சுச்சளியை குறைக்கும். இரத்த ரத்தமாக சளி வந்ததுன்னா அதை நிறுத்தும். நுரையீரலில் உள்ள புண்களை ஆற்றும். இது ஹோமியோபதி. இதற்கு தமிழில் என்ன பெயர் என்றால் குப்பை மேனி. இது தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தெரியாது. நான் அப்பதான் என் பேரமாரை கூப்பிட்டு போய், எல்லாம் காலேஜ் படிக்காங்க, கூப்பிட்டு போய் அந்த இலையை கொண்டு வந்து காமிச்சு, இது என்னடா அப்படின்னு, இது ஏதோ ஒரு மூலிகை அப்படிங்கிறாங்க. சாதாரணமாக சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியக்கூடிய தெரிந்திருக்கக்கூடிய ஒரு மூலிகை கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டு வருகிறது. தமிழ் மருத்துவத்தை விட சிறந்த மருத்துவம் எதுவுமே இல்லை என்று சொல்லலாம். அந்த காலத்து பாட்டிமார் மருத்துவத்துக்கு நிகராக எதுவும் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு சிறந்தது. அந்த காலத்தில் குழந்தைகளை சன்னின்னு கூப்பிட்டு வருவாங்க, தூக்கிட்டு ஓடியாருவாங்க. இந்த பெரியம்மா அந்த அந்த காலத்தில் பாட்டிமார் தான் பாட்டியை வைத்தியன்னு பேர். அவர்கிட்ட கொண்டு மடியில் கொடுத்துருவாங்க. அவ கொஞ்சம் வச்சிரு, நாங்கள் பின்னால் போயிட்டு வரேன்ட்டு இந்த குப்பைமேனி செடியையும் வெங்காயத்தையும் நல்லா அரைச்சி தொண்டையில் ராவிடுவாங்க. தொண்டையில் ராவினா தொண்டையில் உள்ள டான்சில்ஸும் அப்படி குறைஞ்சி போகும், நிறைய சளியாக வாந்தி எடுக்கும், அந்த ஃபிட்ஸும் நின்று போகும். இவ்வளோ ஒரு அற்புதமான மருந்துகள்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஆனால் பயன்படவில்லை, பயன்படுத்தப்படவில்லை, மறைக்கப்பட்டு வருகிறது. இதை நாம் இன்று இன்னும் முன்னே முன்னெடுக்க எவ்வளவு காலம் ஆகும் என்றே தெரியாது. வருங்கால தரை தலைமுறைக்கு இந்த மூலிகை மருந்தே மறைக்கப்பட்டு வருகிறது. இதை பழையபடி உருவாக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.